பிரபல தெலுங்கு நடிகையின் பின்னால் நின்று கொண்டு தமிழக வெற்றி கழக தொண்டர் செய்த செயல் வைரலாகும் காணொளி. தெலுங்கில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர்தான் நடிகை keerthshetty. இவர் தனது அடுத்த படத்தின் ரிலீஸுக்காக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய சென்றிருந்தார். அப்போது அவருக்கே தெரியாமல் தமிழக வெற்றி கழக தொண்டர் செய்த ஒரு செயல்தான் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து கொண்டு அவர் திரும்பி வரும்போது ஏராளமான கேமராக்கள் அவரை சூழ்ந்து புகைப்படங்கள் எடுத்தன. ரசிகர்களும் அவரை சுற்றி வந்தனர். அந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழக தொண்டர் ஒருவர் தனது செல்போனின் பேக்கேஸை கேமரா முன்பு காண்பிக்கவே அந்த மொபைல் பேக்கேஸில் தமிழக வெற்றி கழக கொடியும் தலைவர் விஜயின் புகைப்படமும் இருந்தது. நடிகைக்கே தெரியாமல் அவரை பதிவு செய்த கேமராவில் தமிழக வெற்றி கழக தொண்டர் செய்த செயல் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. தற்போது இந்த வீடியோவானது பலராலும் ஷேர் செய்யப்பட்டும் வருகிறது. தொண்டரின் இச்செயல் ஒரே நேரத்தில் வியப்பையும் சிரிப்பையும் ஏற்படுத்துகிறது.